தயவு செய்து சொல்லிட்டு சொல்கிறேன், கர்நாடகா மக்களுக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்கிறேன், இவங்க நம்மளை சுற்றி ஏதோ ஒரு காயை நகர்த்துறாங்க, அதுக்கு பலிகடா நம்ம ஆக வேணாம். எல்லாரும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போங்க. கர்நாடகாக்காரங்க உங்கள் மொழியை உங்கள் பற்ற வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை தமிழோட பற்றோட வச்சுக்கோங்க. யாரும் அடிச்சுக்கிட்டு சாகாதீங்க. இது அது அப்படின்னு வேற வேற கிடையாது. எல்லாருமே மனுஷங்க. மனுஷங்களாம் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் இந்த திருட்டு பயவழியே என்ன ட்ராமா போட்டாலும் நம்ம மாட்டிக்க மாட்டோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற வீடியோஸ் எதை பற்றினா, ஆக்சுவலாக நேற்று நம்ம போட்டிருந்த ஒரு வீடியோவில் வந்து இந்த மாதிரி தம் மதுரையில் வந்து ரோட் ஷோ போடும்போது இந்த சேலையெல்லாம் வச்சு திரை சேலையை மறைச்சிருந்தாங்க, இந்த கால்வாய்கள்லாம் மறைச்சிருந்தாங்க. முதலமைச்சரோட கண் பார்வைக்கு அது செல்லக்கூடாது, இந்த இந்த மக்களுடைய பிரச்சனையை அவங்க காது கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணாங்க. இது இன்டர்நெட்ல பயங்கரமாக வைரல் ஆகி பேச்சு பொருளாக மாறணும்னு அவர் காதுக்கு போயிடுச்சு. அவரே நேரடியாக விசிட் அடிச்சிட்டாரு. விசிட் அடிச்சு அதை பார்த்தா ஓகே ஓகே இதெல்லாம் இப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இந்த வீடியோ பார்த்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது ஒரு குட் நியூஸ். ஸோ இப்போ ஒரு அரசு அதிகாரிகள் இறங்கி வந்து அந்த வேலையை சரியாக செய்ய, அதாவது அவங்களுடைய வேலைகளை சரியாக செய்யணும் அப்படின்னா நாம அதை தெளிவான இடத்துல போய் சேர்க்கணும். இந்த சோசியல் மீடியாவை வந்து நம்ம கண்டதுக்கும் பயன்படுத்தாம, எவனையாவது ட்ரோல் பண்றதுக்கு, எவனையாவது திட்டுறதுக்கு பயன்படுத்தாம ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த முடியும். இப்போ இந்த கால்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மக்கள் எல்லாருமே வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சோன்னே, எல்லாரும் டேக் பண்ணி டேக் பண்ணி போட ஆரம்பிச்சோன்னே ரீச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரீச் ஆனோன்னு என்ன ஆச்சு, அந்த துறை சம்மந்தப்பட்ட ஆட்கள் இல்லை, நேரடியாக முதலமைச்சரே அங்கே வந்திருக்காரு அப்படின்னா இது அரசியல் டிராமா தான். ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ மக்களோட ஓட்டு கண்டிப்பாக தேவை. இவர் மதுரையை மையப்படுத்தி நிற்கிறாரு. ஏன்னா சீமா சீமான் இருக்கட்டும், விஜய் அவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மதுரையை பேஸ் பண்ணுவாங்க. மதுரையில் ஒரு விஷயம் வெற்றி பெற்றுச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க அதை ஈஸியாக வித்துடலாம் அப்படின்றது அவங்க நல்லாவே தெரியும், சினிமாக்காரங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால மதுரையில் இருக்கக்கூடிய மக்களோட அந்த அபிப்பிராய அபிப்பிராயம் இருக்கும்ல, அதை பெறுறதுக்காக இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. எப்படியோ அதுக்கான தீர்வு கிடைச்சா சந்தோஷம் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மதுரையில் பந்தல்குடி கால்வாய் பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். மழைக்காலங்களில் இந்த கால்வாய் நிரம்பி மழை நீருடன் கலப்பதாகவும் இதன் இருபுறமும் தடுப்புச் சுவர் எழுப்ப முதலமைச்சரிடம் புகார் அளிக்கவும் அப்பகுதி மக்கள் திட்டமிட்டிருந்தனர். இந்நிலையில் முதலமைச்சர் வரும் பாதையில் வண்ண திரைச்சீலைகளால் அடைக்கப்பட்டு திமுக கொடி நடப்பட்டிருந்தது. இதுகுறித்து தகவல் வெளியானதை அடுத்து திரைச்சீலைகளை மாநகராட்சி அதிகாரிகள் அப்புறப்படுத்தினர். இந்நிலையில் பந்தல்குடி கால்வாயை ஆய்வு செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கால்வாய் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் பணிகளை துரிதப்படுத்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே.
கால்வாய் பிரச்சனை மட்டும்தான் தீர்த்து வச்சாரா? அது மட்டும் அது மட்டும் கிடையாது. ஆக்சுவலா பத்து லட்ச ரூபா தரேன்னு இருக்காரு. யாருக்கு? இந்த கள்ளக்குறிச்சியில மதுபானம் இறந்தாங்களா? அதுவா? கிடையாது கிடையாது. இது வந்து தொண்டர்களுக்கு. ஐம்பது ஆண்டு காலமா வந்து நாயா உழைச்சவங்களுக்கு இதையா செய்யணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பாப்ல. ஏன்னா இப்போ ரீசெண்டா ஒரு டாக் போயிட்டு இருக்கோம். DMK ல வந்து ரீசெண்டா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த முந்நூறு கோடி, அப்புறம் அந்த டாஸ்மாக் ஊழல், மூணு தம்பிகள். ஸோ மூணு தம்பிகள்னு ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி இந்த சார்னு ஒரு வார்த்தை இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு சார்னு, இப்ப ஒரு பல்கலைக்கழகம்னா அங்க சார்கள் இருப்பாங்கல்ல, சார்கள்ன்ற பேரை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த பிரச்சனையில மாட்டின ஒரு குற்றவாளி மாட்டிட்டான். அந்த குற்றவாளி தான் எல்லா தப்பும் பண்ணியிருக்கான். இந்த எல்லா தப்பும் அங்க நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த குற்றவாளி தான். இதுக்கப்புறம் சார்ன்ற வார்த்தையை மியூட் பண்ணிடணும். அது பேன் பண்ணப்பட்டது தமிழ்நாட்டில். இனிமேல் சார்ன்ற வார்த்தையை பல்கலைக்கழகத்துக்குள்ள பயன்படுத்தக்கூடாதுன்றது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சாரை பயன்படுத்தாதீங்க, நமக்கு தான் எச்சரிக்கை, கவனமா இருந்துக்கங்க. ஓகே, இப்போ விஷயத்துக்கு போவோம். இப்போ பத்து லட்ச ரூபா தரேன்னு சொல்லியிருக்காரு. என்ன பத்து லட்ச ரூபா தரேன்னு இருக்காருன்னா, அந்த தொண்டர்களுக்கு விபத்துல இறந்துட்டாங்களோ இந்த மாதிரி இருக்காங்களோ தொண்டர்களுக்கு பத்து லட்ச ரூபா தரேன்னு இருக்காரு. ஏன் காரணம் என்ன? பெரிய லெவல்ல இந்த முந்நூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி வரைக்கும் பேசப்படுது. ஆனால் நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா ஆயிரம் கோடியே முடிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா செதறிடுவீங்கல்ல நீங்க. உண்மையான அமௌண்ட் எவ்வளவு பெரிய அமௌண்ட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா சாக்காயிருவீங்க. என்னடா சொல்றீங்க, எல்லாருமே அரசியலுக்குள்ள வர ஆரம்பிப்பீங்க. அப்புறம் அவங்களுடைய இடம், அவங்களோட பெரிய கிரிமினல்லாம் சும்மா டம்மி பீஸை சுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க இதுக்குள்ள இறங்கிட்டாங்கன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய இடம் பறிபோகும்ல. ஸோ அதுக்காக வெளியே பர விஷயங்கள் வராது, மக்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. ஸோ எல்லாமே ஒரு பாலிடிக்ஸ் தான். ஸோ இப்போ இந்த அந்த மேட்டரை வெளியே ரீச் ஆகி இவ்வளோ வருஷம் தொண்டர்களாக இருந்து நம்மளே சொன்னோம்ல, எங்கள் தாத்தாவே மிகப்பெரிய திராவிட கழகத்தோட தொண்டர், இவ்வளோ வரைக்கும் இன்ன வரைக்கும் அவர் திராவிடம் திராவிடம் தான் சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ வீட்டிலேயே இன்ன வரைக்கும் புகைப்படம் வச்சிருக்காங்கன்னா அப்போ அவங்களுடைய அவங்களுடைய பற்றை பார்த்துக்கோங்க. அந்த காலத்தில் அவங்க கொள்கையை கேட்டு அவங்களுடைய வசியமான வார்த்தைகளை கேட்டு மயங்கினவங்க இன்னும் அதுலேருந்து எந்திக்கலை. எண்பத்தஞ்சு வயசாகியும் எந்திக்கலை. அவங்க தாத்தா போயிட்டாரு, அவங்க தாத்தா மாதிரி எங்கள் தாத்தா அந்த டைம்ல இருந்தவர் எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இன்னும் இருக்காப்புல. ரைட்டு. இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் உதவி செய்யற மாதிரி அவங்களுடைய அந்த பிரான்ச்சை தூக்கி பிடிப்பாங்கல்ல. இப்போ DMK னா கழகத்தை தூக்கி பிடிக்கிறது இந்த இந்த பிரான்ச்சஸ் தான். இந்த பிரான்ச்சஸ் செதறிச்சுன்னா, அதாவது பில்லர்ஸ் செதறிச்சுன்னா ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சர் விழுந்துரும். மற்ற எல்லாமே கூட்டணிகள் தான். ஈசல்கள் மாதிரி இங்கிருந்து அங்கே தவுவாங்க, அங்கேருந்து இங்கே தவுவாங்க. இவங்க தான் பிரான்ச்சு பில்லர்ஸ். இந்த பில்லர்ஸ் தான் என்ன ஆனாலும் மாறவே மாறாது. கடைசி வரைக்கும் நாங்கள் உதயசூரியன் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள். இன்ன வரைக்கும் கலைஞர் அவர்கள் இறந்தாரு கூட பரவாயில்ல தெரியாது, ஓட்டு போட்டுட்டு இருப்பாங்க உதயசூரியனுக்கு. ஸோ அவங்க அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. இவங்க தான் பில்லர்ஸ். இவங்க செதறினாங்கன்னா ஒட்டுமொத்த கட்டடமும் விழுந்துரும். அதுக்காக அவங்கள இனிப்பு கூட்டு அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி இனிப்பு செய்தி கொடுத்துருக்காங்க. அதுதான் பத்து லட்ச ரூபா. விபத்துல இறந்தாவோ ஏதோ இருந்தாலும் பத்து லட்ச ரூபா. இதுவும் என்ன காரணம்? மக்கள் பேச ஆரம்பிச்சனால, இவங்க திருட்டு தொழில் வெளியே வந்தனால, இவங்க அரசியல் டிராமாக்காக சண்டை போட்டனால மக்கள் ஒரு விதத்துல பயனடைகிறாங்கன்னா அப்ப அடிக்கடி இந்த மாதிரி மாட்டுச்சுன்னா என்னன்னு யோசிச்சு பாருங்களேன். மக்களோட பல பிரச்சனைகள் தீர் தீர்க்கப்படும். தயவு செய்து இடி ரைட்லாம் அடிக்கடி வாங்க, தமிழ்நாட்டு போங்க, இங்கேயே கூட படுத்துருங்க. இங்கிட்ட ஒரு பிரான்ச்சை கிரியேட் பண்ணி எல்லா வீட்டு வாசல்லையும் உட்காந்துக்கோங்க. அரசியல் எலெக்ஷன் வர வருதா எல்லாம் உட்காந்துக்கோங்க, மக்கள் பயனடைவாங்க அது மூலியமா. இப்போ அது மட்டும் கிடையாது, ஆதா அர்ஜுனன் வந்து ஏதோ பேசினாரு, என்னையும் மீறி வந்த வார்த்தை, நாங்களாம் வந்து இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நாங்களாம் எங்களையும் மீறி வந்துருச்சான் உருட்டு அந்த பெல்ட்டி. இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் பொலிட்டிக்ஸ்க்காக என்ன வேணா பண்ணுவாங்க.
DMK லேருந்து விசிகா, விசிகாலேருந்து டிவிகா, டிவிகாலேருந்து எங்கே வேணா போவார். ஸோ இந்த குரங்கு மாதிரி தவறவங்களை நம்பி எந்த அரசியலும் நிற்கவே கூடாது. ஸோ இந்த ஆதவ அர்ஜுனா வந்து இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டார். ஆமாம், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன், இது தவறான விஷயம், இந்த மாதிரி ஒரு மற்ற தலைவர்களை பற்றி ஓ மேலே பேசக்கூடாது, ஒரு மேலே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் ஒரு வெற்றி, நெட்டிசன்களோட வெற்றி. அதாவது மீம் கிரியேட்டர் இந்த மாதிரி ட்ரோல் பண்ணி விடுறாங்கல்ல, இந்த ட்ரோல் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா, மக்களுக்கு புரிதல் வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய தலைக்கட்டாக இருந்தாலும் இறங்கி வந்து தான் ஆகணும். ஏன்னா ஓட்டுன்றது இந்த கீழே இருக்க மக்கள்கிட்ட இருந்தா வருது. ஸோ மக்கள் அவேர்னஸ் ஆனால் என்னென்ன பலன்கள் நடக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். இப்போ மக்கள் இன்னும் அவேர்னஸ் ஆகி இங்கெல்லாம் என்ன நடக்குது, அரசியல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்னெல்லாம் மாற்றம் நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதை புரிஞ்சுக்கவே விடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இவ்வளவு குளறுபடிகள். Trending topics, trending news. Nayanthara தன் குழந்தையை இடுப்பில் தூக்கி சென்றார், இதெல்லாம் நியூஸ். அப்போ நம்ம வீட்டில் பிள்ளைலாம் சங்கிலி கட்டி மாட்டு சங்கிலி விட்டு தரையில போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் நியூஸ், நியூஸ் சேனல் போட்டுட்டு இருக்கு. நியூஸ் சேனலுக்கு இதெல்லாம் வேலையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
தவெக தொண்டர்களுக்கு ஒரு ஒரு வீடியோ காட்டுறேன். இன்னைக்கு காலையில் பார்த்தேன், பார்த்தா எனக்கு டக்குன்னு கனெக்ட் ஆயிடுச்சு. வண்டி ஒரு பைக் ஓட்டிட்டு போறாங்க, மூணு பேர் த்ரிபிள்ஸ் போறாங்க. அந்த த்ரிபிள்ஸ் போறவங்களை வச்சு ஒரு மீம் மாதிரி நான் கிரியேட் பண்றேன். ஓட்டுறது வந்து நம்மளுடைய புஸ்ஸி ஆனந்த், பின்னாடி உட்காந்துருக்கிறது வந்து திவிகா தலைவர், மூணாவதா உட்காந்துருக்கிறது ஆதவ அர்ஜுனா, கடைசியா தான் வந்தாரு விநாயக் மகாதேவ் அப்படின்ற மாதிரி கடைசியா வந்து உட்காந்தாரு. போயிட்டு இருக்கும் போது காவாக்குள்ள வண்டி போய் விழுவ போகுது. இந்த ஆதவ அர்ஜுனா என்ன பண்றாரு, டபக்குன்னு எஸ்கேப் ஆகி இந்த கம்பி எப்படி எஸ்கேப் ஆகி இறங்கி ஓட்டாரு. ஸோ இது இது இந்த வீடியோ நீங்க பாருங்க, உங்களுக்கு புரியும் நான் சொல்ல வர்றது. டிவிகா தலைவர் பின்னாடி உட்காந்துருக்காரு, முன்னாடி ஓட்டுறது புஸ்ஸி ஆனந்த். நேராக காவாக்குள்ள போய் விட போறாங்க வண்டியை, அதாவது கட்சியை. ஸோ கட்சி காவாக்குள்ள விட போகும்போது எஸ்கேப் ஆயிடுவான். கூடு அதாவது திடீர் திடீர்னு உடையுதா சாயுதா, அதனால ஆறு ஆறரைக்கு மாதிரியே கோபால் கடையை சத்துட்டு ஓடிடுவானா. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைமிங்க்கு அப்புறம் ஆதை வந்து எஸ் ஆயிடுவாப்புல, நீங்க தண்ணிக்குள்ள விழுந்து கிடப்பீங்க. இது எல்லாமே அரசியல் டிராமா. அந்த வீடியோ வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். திருப்பி பிஜேபி ட்ராமா ஆரம்பிக்கணும்ல, எலெக்ஷன் வரப்போதில்ல சொல்லிட்டாங்க, பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும். எப்படி வரும்னு எனக்கு தெரியல. வரதுக்கான வேலைகள் நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு சீட்டு ஜெயிக்க வச்சது DMK வோட பீரியட் அப்போ தான். ஹெச் ராஜா, அவர் பேர் அன்னைக்கு மறந்துட்டேன். ஸோ அந்த ஹெச் ராஜான்றவர் ஜெயிச்சதுக்கான காரணமே DMK வோட கூட்டணினால தான். அப்போ பிஜேபி உள்ள மலர விட்டது யாரு? நீங்க தான். எல்லாத்தையும் உள்ள விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துடும் வந்துரும்னா உங்களுக்கு இப்போ ஆதாயம் இருக்கு அப்படின்னா நீ கண்டிப்பா பிஜேபியோட சேர்ந்து கூட்டணியை வச்சு நிற்க தான் செய்வீங்க. ஏன்னா ஆல்ரெடி வச்சவங்க தான், வரலாற்று சொல்லுவோம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத கலவரத்தை தூண்டிடுவாங்க, ஜாதி கலவரத்தை தூண்டுவாங்க, இதெல்லாம் செய்வாங்களாம். ஏன் இப்போ எனக்கு தெரிஞ்சு எனக்கு புரியல. எனக்கு இப்போ ஏன் சமீபத்தில் இந்த விஷயத்த பேசுறீங்க? இந்த வரம்ன்ற வார்த்தையை ஏன் அதிகமாக யூஸ் பண்றீங்க, கலவரம்ன்ற வார்த்தையை? இப்போ கமலஹாசன் கொளுத்தி போட்ட ஒரு நெருப்பு இருக்குல்ல, பத்த வைத்த நெருப்பு ஒன்று என்னை பத்தி வைக்க என்ன கேட்கும்ன்ற மாதிரி ஒரு வார்த்தை. கர்நாடகா tamil இது ரெண்டு மேட்டரை பத்தி பேசி விட்டு அவர் பாட்டு போய் அடுத்த படத்தை நடிக்க போயிட்டாப்புல, படம் ப்ரொமோஷனுக்கு போயிட்டாப்புல. அதை சீமான் கையில் எடுத்து அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ளீஸ் பண்ணி tamil தேசியவாதிகள் அதை கையில் எடுத்து இது ஒரு பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. கர்நாடகாவுக்கும் தமிழர்களுக்கும் இனிமேல் கையை வச்சிங்க என்ன நடக்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. போராட்டம் ஆர்ப்பாட்டம் Kannada ஆர்ப்பாட்டம்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. நாளைக்கு ஜூன் மூணு ஆர்சிபி ஜெயிக்க போகுது. ஸோ ஆர்சிபி ஜெயிக்க போகிறத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வர போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஜெயிச்சிச்சுன்னா ஒரு விஷயம் நடத்துவானுங்க அந்த ஜாம்பி கூட்டங்கள். அதாவது ஒட்டுமொத்த கோர் அம்சம், இந்த வீடியோட கோர் அம்சம் என்னன்னா, ஆர்சிபி ஜெயிச்சா பாதகமா சாதகமா, அதாவது மக்களுக்கு. அதான் இன்னைக்கு டைட்டிலே. ஸோ டைட்டிலே எண்டிங்ல தான் ரிவீல் ஆகுது.
Kannada இனவெறி கும்பல் தமிழர்களை தாக்கி களியாட்டம் நடத்தி பழக்கப்பட்டு போன கும்பல். இரத்த உறவுள்ள தமிழன் தமிழச்சியை அடிக்க வேண்டும், படுகொலை செய்ய வேண்டும் என்று கர்நாடக Kannada கயவர்கள் தொண்ணூத்தொன்னு நவம்பர் டிசம்பர்ல இனப்படுகொலை செய்தார்கள். ஜினோசைடு, இனப்படுகொலை என்று அது வெளியில வரவே இல்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே அதை இனப்படுகொலை என்று உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய குற்றஞ்சாட்டக்கூடிய அரசியல் தலைமை இல்லை. பெரியவங்களை கேளுங்க, ரெண்டு லட்சம் பேர் அகதிகளாக வந்தார்கள், நடந்து வந்தார்கள், பேருந்துகளில் இல்லை, வண்டி எடுத்துக்கொண்டு இல்லை, காடுகளில் நடந்து நடந்து கஷ்டப்பட்டு வந்தார்கள். கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஒரு அகதி முகாம், தெற்கே ஒரு அகதி முகாம், தென் மாவட்டங்களிலே அன்றைய முதல்வர் ஜெயலலிதா திறந்தார். அது என்ன பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போரா? அகதி முகாம் எப்படி திறக்க நேர்ந்தது இந்தியாவுக்குள்ளேயே? வேறு யாருக்கும் நடக்கல. தமிழர்களே, tamil தமிழனுக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. கண் கயவர்கள், மனச்சான்று இல்லாதவர்கள். அங்கு ஒரு ஒழுக்கமான யோக்கியமான அரசியல் இருந்தால் இது நடக்குமா? இப்போ நடிகர் கமலஹாசன் சொல்லிட்டாரு, நீ பதில் சொல்லு. அதெல்லாம் இல்லை, உண்மை இல்லை. நான் கமலஹாசன் தன்னுடைய நிலைப்பாட்டை திருத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் தான் மூத்த மொழி, tamil தோன்றுவதற்கு முன்னாடியே கன்னடம் தோன்றிருச்சு. ஏன் உலகத்தில் லத்தீன் கிரீக் எல்லாம் தோன்றுவதற்கு, சீன மொழியெல்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே கன்னடம் தோன்றிருச்சு. அவ்வளோ பெரிய இலக்கியங்கள் எங்கிட்ட இருக்கு, அறிக்கை கொடுத்துட்டு போ, இவ்வளோதானே விஷயம். அதுக்கு தெருவில் இறங்கி கர்ண கமலஹாசன் படம்லாம் அங்கே வரக்கூடாதுங்கிறது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உடனே tamil சினிமா வரக்கூடாதுங்க, உடனே tamil சினிமா வரக்கூடாது. tamil அவன் ஏன் இங்கே நடிக்கலாமா? கதாநாயகனா கதாநாயகியா சிரிப்பு நடிக்கிறா, புடலங்கா நடிக்கிறா, Kannada Kannada நடிக்கலாம் அங்கே மட்டும்? நாங்கள் இனிமேல் கேட்போம், அவன் ஏன் நடிக்கிறான், அவன் ஏன் இயக்குனர் அங்கே வர்றான், Kannada கன்னடக்காரன். இதெல்லாம் நம்ம கேட்கறது இல்லை, விட்டுட்டோம். அதனால அந்த அகம்பாவம் ஆணவத்தில் அவன் பண்றான். எச்சரிக்கையாக இருக்கணும். தமிழ்நாடு முழுவதும் தமிழர்கள் எச்சரிக்கையா இருங்க. பழையபடி அங்கே கர்நாடகத்தில் தமிழர்கள் மீது கை வைத்தால், இந்த Kannada கயவர்கள் கை வைத்தால் பதிலடி கொடுக்க வேண்டும். அங்கங்கே பதிலடி கொடுக்கணும். பட்டியல் இடுங்கள், பட்டியல் இடுங்கள், பதிலடி கொடுக்க தயாராகுங்கள்.
அதுக்கு தான் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஸோ ஃப்ரீடம்னு சொல்லிட்டு ஒரு படம் வேறு வரப்போகுது, சசிகுமாரோட படம். இந்த காலகட்டத்தில் எதுக்கு ஃப்ரீடம் பற்றி பேசுகிறாங்க? இந்த காலத்தில் எதுக்கு எமர்ஜென்சிக்குன்னு ஒரு படம் வருது? ஏன் இந்த விஷயம்லாம் நடக்குது? ஹிந்தி போராட்டத்தை பற்றிலாம் இப்போ கூட ஒரு படம் இவங்க நடிச்சிருந்தாங்களே, கீர்த்தி சுரேஷ் நடிச்சு வெளியே வந்துச்சுல. ஸோ ஏன் இந்த ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்ததால ஏன் இப்போ ரீக்ரியேட் பண்ணுறாங்க சினிமா மூலியமா? அதாவது சடங்கு மாதிரி பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்க? ஃப்ரீடம்னா என்ன ஃப்ரீடம்? யார்கிட்ட வந்து ஃப்ரீடம்? யூனியன் ஆஃப் சவுத் இந்தியானா ஃப்ரீடம் வரும். ஒருவேளை அதுக்காக முன்னோட்டம் போடுறாங்க போல சசிகுமார். சரி, ஓகே. உங்கள்கிட்ட நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் எதுவுமே வேற இடம் கிடையாது. Kannada நடிகர், இப்போ இந்த Kannada மொழியை பற்றி பேசினது கமலஹாசன், எய்தாப்பில் உட்காந்துருந்தது இந்த சிவராஜ்குமார்னு ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் இப்போ கிரிக்கெட்டோட நான் கனெக்ட் பண்ணி பேசியிருந்தேன். கர்நாடகா கிரிக்கெட்டுக்கும் அந்த Kannada மொழிக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. கமலஹாசன் வேணும்னே தான் கொளுத்தி போட்டிருக்காப்புல. இது ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது, ஒரு பாலிடிக்ஸாக இருக்குது, இது சினிமா ப்ரொமோஷன் கிடையாது, இது வேற மேட்ரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் போன வீடியோவில். இப்போ அதே சிவராஜ்குமார் யார் கூட உட்காந்துருக்காரு பாரு, Kannada ஆர்சிபி ஜெயிக்க போகுது. ஸோ அதை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு, அந்த நியூஸை பாரு. ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ஏன் இந்த Kannada ஆக்டர் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணி ஏன் கிரிக்கெட்டோட கனெக்ட் பண்ணுறாங்க? கிரிக்கெட் டு சினிமான்னு ஏன் கனெக்ட் பண்ணுறாங்க? சினிமாக்காரரு கமலஹாசன் Kannada த்தை பற்றி பேசிட்டாரு. கிரிக்கெட்டு Kannada ஆர்சிபி இப்போ நாளைக்கு விளையாட போகுது ஃபைனல், பதினெட்டு ஆண்டு கால தவம். ஸோ நம்ம நேற்று பேசின வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருந்தோம், ஆக்சுவலாக ஏதோ ஒரு மேட்டர் இருக்குடா, பிக் டேன்னு சொல்லி அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போஸ்ட் போட்டிருந்தாரு. ஸோ இது எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டடாக போயிட்டு இருக்கு. பல ஆண்டு காலம் எழுதப்பட்ட வர வரலாறுன்றது உங்களுக்கு தெரியும். ஸ்குவிட் கேம் வரப்போகுது. ஸோ ஸ்குவிட் கேமோட கடைசி ஃபைனல் எபிசோடு, அதாவது சீசனே முடிய போகுது, மூணாவது சீசன் வரப்போகுது. மூணாவது சீசன் மூணாவது தேதி, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழு நெட்ஃப்ளிக்ஸ் வரப்போகுது. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், விழிச்சுக்கோ பொழைச்சிக்கோ. நான் அதெல்லாம் எல்லாமே மேட்டரும் உங்களுக்கு துணுக்குகள் மாதிரி கொடுத்தாச்சு, ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தாச்சு. இதை வச்சு நீங்கள் தேடி போனீங்க அப்படின்னா நாளைக்கு கிரிக்கெட் நடக்க போகுது. எல்லாரும் வீட்டில் என்ன சொல்றது, அந்த போடுவாங்கல்ல, அந்த பேக்கை போட்டு வீட்டில் உட்காந்து டிவியில் உட்காந்து பாருங்கள், இல்லை மொபைல் ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணி பாருங்கள். தயவு செய்து கிரிக்கெட் கிரவுண்டுக்கிட்ட போயிட்டு போயிட்டு போகாதீங்க. அந்த பைத்தியங்க ஏதாச்சும் லூசு மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்குங்க. ஆர்சிபி ஜெயிச்சுன்னா இவ்வளோ நாள் எங்கள் இவங்க ரீசெண்டாக சென்னையில் கூட சேட் பக்கத்தில் தோனி தோத்ததுக்கு ஆர்சிபி கிட்ட ஏதோ தோத்ததுக்கு ஒரு சண்டை நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? இன்னொரு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்திலேயே சண்டை விட்டாங்க, டிஷர்ட்டுக்காக சண்டை விட்டுருந்தாங்க. இது ஆறு ஏதோ விராட் கோலிக்கோ எதுக்கோ பேசும்போது சண்டை விட்டாங்க. ஸோ சாதாரண ஒரு ஐபிஎல் நடந்துட்டு இருக்கும்போதே இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஃபைனல். பதினெட்டு ஆண்டு காலமாக அவங்க தேக்கி வச்சிருந்த அந்த அசிங்கத்தை ஆமா, இது எதுக்கு இவங்க அசிங்கப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. அது வெறும் மேட்ச்சு, ஆனால் அப்படிதான் காட்டப்படுது. ஸோ இப்போ பதினெட்டு காலங்கள் அவமானங்களை உள்ள வச்சிருக்காங்களாம். அன்னைக்கு அது ஜெயிச்சிட்டாங்கன்னா அது கொண்டாட்டமாக வெளியே வெடிக்கும்ல. ஸோ கொண்டாட்டமாக வெளியே வெளியே வெடிக்கும் கொஞ்சம் சர்ச்சை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு இது சொல்லிட்டு சொல்கிறேன், கர்நாடகா மக்களுக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்கிறேன், இவங்க நம்மளை சுற்றி ஏதோ ஒரு காயை நகர்த்துறாங்க, அதுக்கு பலியிட்டா நம்ம ஆக வேணாம். எல்லாரும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போங்க. கர்நாடகாரங்க உங்கள் மொழியை உங்கள் பற்றை வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை தமிழோட பற்றோட வச்சுக்கோங்க. யாரும் அடிச்சு பிடிச்சி ஆடாதீங்க. இது அது அப்படின்னு வேற வேற கிடையாது. எல்லாருமே மனுஷங்க. மனுஷங்களாம் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் இந்த திருட்டு பயவழியே என்ன ட்ராமா போட்டாலும் நம்ம மாட்டிக்க மாட்டோம்.
இல்லை நம்ம பிரிஞ்சு தான் கிடப்போம் அப்படின்னா இவங்க என்ன சிம்பிளாக ஒரு சீப்பை வச்சு ஒட்டுமொத்த கல்யாணத்தையும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதாவது ஒட்டுமொத்த பிரச்சனையும் நடத்திட்டு போயிடுவாங்க. நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, சொல்கிறத சொல்லியாச்சு. ஃபைனல் ரவுண்டு வரைக்கும் நம்ம போக வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் அரசல் புரசலாக பூசி முழுக தான் வேண்டியது இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான ஆல்ல போட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சோசியல் மீடியாவோட பவர் என்னன்றது உங்களுக்கு காட்டணும் அப்படின்னா அவேர்னஸ் ஆகுங்க. நடக்கிற உண்மைகள் என்னன்னு தேடி தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. எல்லாரும் விழிப்புணர்வோடு இருந்தாங்கன்னா இந்த திருட்டு கோமாளிகள் எல்லாருமே நம்ம கிட்ட அடிபணிஞ்சு தான் ஆகணும். ஒரு ஓட்டுக்காக கிடையாது, ஒட்டுமொத்த பதவிக்காகவும் அவங்க திருடி வச்சிருக்க சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காகவும். ஓகே, விழிச்சுக்க, பொழைச்சிக்க. அடுத்த சந்திக்கலாம்.
எதுக்கு என்ன மட்டும் கொல்லல? எதுக்காகடா என்ன உயிரோட விட்டீங்க? எதுக்கு என்ன உயிரோட வச்சிருக்கீங்க?
Player four fifty six. மனிதாபிமானத்து மேல இன்னும் நம்பிக்கை இருக்கா?
புரட்சி வெடிக்கும், பூமி அதிரும், போராளி எழுவான், பொறி பறக்கும், எரிமண்டா எரிமண்டா எங்க புரட்சி வெல்லுண்டா.